அண்ணா பல்கலைக்கழக அந்த பெண் விவகாரம் எப்படி போயிட்டு இருக்குன்னா அப்படியே போயிட்டு கொஞ்சம் அமைதியாகுது. திமுக பல வழிகளில் பணத்தை செலவு பண்ணி யாரையும் இது விஷயமாக பேச விட வேணாம், மக்கள் அப்படியே மறந்துடட்டும் அப்படின்னு மிக தீவிரமாக இருக்காங்க. ஆனால் மக்கள் வந்து மறக்கலை, எல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இது சிறப்பு புலனாய்வு குழு போட்டாங்க கோர்ட்டில், 3 அதிகாரிகள், பெண் அதிகாரிகள். அவங்க இருந்து வந்த செய்தி 2 ஃபோன் வச்சுருந்தான் அவன் அப்படிங்கிற செய்தி வந்துருச்சு. அப்போ ஜனங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருச்சு, கமிஷனர் ஏரோப்ளேன் மோடில் வச்சுருந்தேன்னு சொன்னார், 2 ஃபோனையுமா ஏரோப்ளேன் மோடில் வச்சுருந்தான் அப்படின்னா அவன் இன்னொரு ஃபோனில் பேசியிருக்கலாம்ல. இந்த மாதிரி கேள்விகள் வந்துருச்சு. கேள்விக்கான விடை கொஞ்ச நாளில் சிறப்பு புலனாய்வு குழு வந்து தன்னுடைய அறிக்கையை ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ணும்போது தெரிய வரும். இதுக்கும் இடையில் stalin அவங்க கட்சிக்காரங்கள்லாம் கூப்பிட்டு சப்பை கட்டி கட்டு, மக்களை முட்டாளாக்கி நம்புறதுக்கு ஏதாச்சும் பேசு அப்படின்னு தூண்டி விடுறாரு. பேசுகிறவன் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவனா பேசணும். இந்த சேகர்பாபுவை போய் பேச சொன்னான். சேகர்பாபு என்ன சொல்கிறாரு, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த சாரை கண்டுபிடிங்கன்னு என் மக்கள் குரல் கொடுக்குறாங்க. இவர் என்ன சொல்கிறாரு, பொள்ளாச்சியில் அந்த சாரை கண்டுபிடிங்க.
தம்பி கேட்ட அந்த சாரு பொள்ளாச்சி வன்முறையில் ஈடுபட்ட அந்த சார் யாருன்னு இதுவெல்லாம் அவங்களால கண்டுபிடிக்க முடியல.
இதெல்லாம் முட்டாள் கூட இப்படி பேச மாட்டான். பொள்ளாச்சியில் அந்த சாரு எங்கே வந்தார்? பொள்ளாச்சியில் சில இளைஞர்கள்லாம் சேர்ந்து ஒரு பெண்ணை வந்து இது பண்ணாங்க. அதில் அரசியல் எங்கே வந்தது? அந்த சாருங்கிறது பொள்ளாச்சியில் எங்கே வந்தது? ரெண்டாவது, ஒரு மந்திரியாக இருக்கிற ஆளுக்கு மூளை வேணாம். பொள்ளாச்சி வந்து சிபிஐ இன்வெஸ்டிகேஷனுக்கு அனுப்பிட்டாங்க. சிபிஐ தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்குது. அந்த சாரை பற்றி விசாரிங்கன்னா அது போய் சிபிஐயில் சொல்லுங்கள். இங்கே வந்துக்கிட்டு பேட்டி கொடுத்தா என்ன அர்த்தம்? ஒரு வழக்கு என்ன நிலைமையில் இருக்குது, யார் விசாரிக்கிறாங்கிற அடிப்படை விஷயம் கூட தெரியாத ஒரு ஆள்லாம் மந்திரியாக இருக்கிறதுன்னு நான் வெக்க கேடு. அவங்க கட்சி இப்படி தான் போகுது. அவங்க கூட்டணி கட்சி. அந்த இன்னொருத்தர் வன்னியரசு, இவங்கெல்லாம் எப்படி ஒரு கட்சிக்கு வந்து பொதுச் செயலாளரான் விசிகாவுக்கு? அவர்கிட்ட சொல்கிறார் கவர்னர் விசாரிக்கணுமா போலீஸ். பாருங்கள், இது மாதிரி ஒரு முட்டாள்தனமான இதை கேட்டிருப்பீங்களா? கவர்னரை விசாரிக்கணுமா? ஏன் கவர்னர் விசாரிக்கணும்னா அவர் தான் இவரான் சான்சலரான், வேந்தரான். அதனால் அங்கே நடந்தது சட்டம் ஒழுங்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இதை கமிஷனர்கிட்ட கேட்கணும், முதலமைச்சர்கிட்ட கேட்கணும். கவர்னர்கிட்ட போய் கேட்கணும்னா கவர்னராக உட்காந்துவங்க இவங்களெல்லாம் இது பண்ணி நிர்வாகத்தை நடத்தி கொண்டு இருக்கிறார். அதனால் வெக்கங்கிட்டதனமாக stalin பேச வைக்கிற அளவு கொஞ்சம் விவரமான ஆளுகளை பேச வைக்க வேணாமா? கவர்னரை விசாரிக்கணும்னு சொல்கிற முட்டாளுகள்லாம் நாட்டில் இருந்தாங்கன்னா எங்கே எங்கே இந்த அது இதுக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தம்? இப்படி திசை திருப்புறாங்க. அவர் இந்த செல்வ பெருந்தகை இவரையே வந்துக்கிட்டு ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் இவரை தான் விசாரிக்கணும். ஆனால் அவங்களே சொன்னாங்க இவரை தான் கொலை பண்ணதுன்னே சொன்னாங்க. கமிஷனர் கண்டுக்கவே இல்லை, அவரை கூப்பிட்டு விசாரிக்க கூட இல்லை. அவர் என்ன சொல்கிறார், இதை அரசியலாக்கக்கூடாது. என்ன அரசியலாக்கக்கூடாதா? பண்ணினவன் அவன் பாலியல் பலாத்காரம் பண்ணினவன் திமுக மாணவர் அணி செயலாளருங்கிறாங்க. திமுகவில் பவள விழாவில் வந்து கலந்துக்கிட்டு ஆடிக்காரில் வரான். உதயநிதியோட ஃபோட்டோ எடுத்திருக்கான், மா சுப்பிரமணியோட ஃபோட்டோ எடுத்திருக்கான். இவ்வளவு அரசியல் பலத்தில் இவ்வளோ விஷயத்தையும் பண்ணியிருக்கான். அப்புறம் அரசியல் ஆக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? சம்பந்தப்பட்டவன் அரசியலுக்கு அப்பாற்பட்டவனாக இருந்தால் நாம் அரசியல் ஆக்கக்கூடாது. சம்பந்தப்பட்டவன் அரசியல் முத்திரையுடன் வந்திருந்தால் அவனை அரசியலாக்காமல் வேறு என்ன பண்ணுறது? இப்படி முட்டாள்தனமாக பேசுகிறவங்கன்னா நீங்கள் வந்துக்கிட்டு அரசியல்லேருந்து உங்கள் கட்சிக்கு வேறு வெக்க கேடு. அதனால் அந்த சார் இன்னும் பிடிக்கலை, அது எந்த சாருன்னு இன்னும் தெரியலை. ஆனால் அந்த சாரை கமிஷனர் காப்பாற்றினாலும், அந்த சாரை stalin காப்பாற்றினாலும், அந்த மூணு பேர் கொண்ட குழு இருக்குல்ல, அந்த குழு வந்து அந்த சாரை காப்பாற்றாது. அந்த சார் விரைவில் வெளிவருவார். அந்த சாராலேயே இந்த அரசாங்கம் கவிழும். stalin உக்கு முடிவு கட்டக்கூடிய இதுவும் இதில் வரும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு. நம்முடைய எதிர்பார்ப்பு நடக்கணும். கொஞ்சம் நெஞ்ச பாவமாக அந்த பெண்கள் விஷயத்தில் அவங்க பண்ணியிருக்காங்க.